அதாவது இந்த மாணவி என்னைக்கு கொல்லப்படுறாங்களோ அன்னைக்கு காலையில, இவங்க நைட்டு கொல்லப்படுறாங்க, காலையில வந்து அந்த விஷயம் நடக்குது. நீங்க வேணா எடுத்து பாத்துக்கோங்க. ஜூலை பன்னெண்டு ஏடிஎம்கே உடைய தலைமை யாரு அப்படிங்கிற அந்த ஜட்மெண்ட் வந்தது. அன்னைக்கு அந்த விழா நடந்தது. அன்னைக்கு ஓபிஎஸ் அசிங்கப்படுத்தப்பட்டார். எல்லா அதிகாரமும் EPS கிட்ட போனது. EPS வந்து எல்லா மாவட்ட செயலாளரையும் விலை கொடுத்து வாங்கி அவருடைய அதிகார பலத்தை அன்னைக்கு காட்டி விட்டார். இது எல்லாமே அன்னைக்கு நம்ம பாக்குறோம். சோ இது அங்க இருந்து தொடங்குது. அப்போ EPS கிட்ட அபிஷியலா ஏடிஎம்கே கைக்கு வந்த நாள் ஜூலை பன்னிரெண்டு. இதை ஒட்டி பதினொன்னு பன்னெண்டு அந்த அந்த ஒன் ஆர் டூ டேஸ் அந்த கரெக்ஷன் அதுல இருக்கும் பாருங்க. இதை ஒட்டி அவர் வந்து அங்க கள்ளக்குறிச்சியில அவருடைய சொந்த சாதிக்காரர் கவுன்சிலர் ராஜசே ராஜசேகரா அவர் பேர் பேரு முன்ன பின்ன, ஏன்னா அந்த இன்சிடென்ட் அப்ப அவருக்கு ராஜசேகர் தான் நினைக்கிறேன். அவருடைய கட்சி ஆபீஸ அவருக்கு அவருடைய கட்சி ஆபீஸ ஓபன் பண்றதுக்காக போறாரு EPS. எங்க கள்ளக்குறிச்சிக்கு போறாரு. அந்த ராஜசேகர் யாருன்னா இந்த கனியமூர் ஸ்கூலோடைய கரஸ்பாண்டோடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இந்த ராஜசேகர் தான் வந்து பாத்தீங்கன்னா நக்கீரன் கோபால் அவர்களை வந்து அடிச்சது. அதுக்கப்புறம் அடிச்சாங்க பாத்தீங்களா, அது இவன் இந்த ராஜசேகரோடைய ஆட்கள் தான். சோ இதோடைய தொடக்கம் வந்து இங்க வந்து இருக்கு. இப்போ EPS அங்க வராரு, கட்சி அவர்கிட்ட வந்துருச்சு, ஒரு பார்ட்டி வைக்கணும். யோசிச்சுக்கோங்க, ஒரு அரசியல் பார்ட்டி எப்படி இருக்கும், அது அதிமுக வந்து எவ்வளவு ஒரு அடாவடித்தனமான ஒரு கட்சி என்பது உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த ராஜசேகர் என்பவர் வந்து அந்த பேர் மட்டும் எனக்கு நான் maybe subject to correction, but அவர் வந்து அங்க கள்ளக்குறிச்சியில ஒரு அதிமுக ஒரு உறுப்பினர், அவர் போஸ்டிங்ல இருக்காரு. அவருடைய அலுவலக திறப்பு விழாக்கு தான் EPS வந்து கள்ளக்குறிச்சிக்கு போறாரு. இது காலையில நடக்குது. இரவு வந்து ஒரு விருந்து அந்த பள்ளியில தான் நடக்குது. அந்த பள்ளியில எல்லா அதிமுக முக்கிய நிர்வாகிகளும் அங்க வந்து போயிருக்காங்க. அங்க போகும்போதுதான் அந்த மாணவி வந்து இறந்து போறாங்க. எப்படி இறந்து போறாங்க என்பது, அந்த மரணத்தை வந்து பேச ஆரம்பித்தால் அன்னைக்கு இவங்க வந்ததை பத்தியும் பேச ஆரம்பிக்கணும். யார் வந்ததை பத்தி பேச ஆரம்பிக்கணும்? எடப்பாடி அன்னைக்கு அங்க போயிருக்காரு. நீங்க ஒரு சாதாரண நபருக்காகலாம் வந்து ஒட்டுமொத்த மாவட்ட காவல்துறையும் ஒட்டுமொத்த மருத்துவ துறையும் ஒட்டுமொத்த நீதித்துறையும் வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்காகலாம் வந்து வளைஞ்சு கொடுக்காது. புரியுதுங்களா? அண்ட் இன்னொன்னு, நீங்க திமுக மீது வந்து குற்றச்சாட்டு வரும். ஏன்னா திமுக வந்து யாரா இருந்தா திமுக அமைதியா இருக்கும், அதை நீங்க யோசிச்சு. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுல பிஜேபி அது அதிமுகவை காலி செய்யணும்னு பிஜேபி கவலைக ரொம்ப வெறித்தனமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ அதோட லீடர் EPS, அந்த EPS தூக்கிட்டா அதிமுகவை வந்து இன்னும் ஈஸியா வந்து காலி பண்ணலாம், அதிமுகவை இன்னும் ஈஸியா உடைக்கலாம். சோ டிஎம்கே அந்த பாவத்தை நம்ம ஏன் நம்ம கையால செய்யணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அமைதி அமைதி காக்குறாங்க. இது திமுக செய்யறது தப்பா சரியா என்பது ஃபியூச்சரை ஃபியூச்சரை மனதில் வைத்துக் கொண்டு அதிமுகங்கிற ஒரு கட்சியை வந்து நம்ம வந்து காவு கொடுத்து விட்டால், அந்த தலைவரை வந்து காவு கொடுத்து விட்டால் அது வந்து சி மே இது தவறாக கூட இருக்கலாம் தோழர். நம்ம இந்த பேசுற இந்த இந்த டிஎம்கேவோட இந்த ஸ்டாண்ட் தவறாக கூட இருக்கலாம். ஆனால் அன்று EPS அந்த பள்ளியில் இரவு அங்க வந்து அவர் இருந்திருக்கார். அந்த கொலை அவர் பண்ணாரா, அவர் சார்ந்தவர்களை பண்ணாங்களாங்கிறது கேள்வி இல்லை. இந்த கொலையை பத்தி, அந்த இந்த மாணவியோட மரணத்தை பத்தி விசாரிச்சு அதோட சிசிடிவி கேமராவை வந்து விசாரித்தால் நிச்சயமா யார் யாரெல்லாம் வந்தாங்க, யாரெல்லாம் அங்க என்ன என்ன பண்ணாங்கன்னு எல்லாமே தெரியும். தோழர் இருநூறு கேமரா வச்சிருக்கான் தோழர் அவன். அந்த பள்ளியில இருநூறு கேமரா வச்சிருக்கான். Camera one, camera two, camera three. இது இல்லாம லாங் கேமரா ஒண்ணு வச்சுட்டா அதை மொத்த ஸ்கூலையும் கேப்சர் பண்ணும்ல. அப்ப யார் யார் வரா போறா, அந்த பொண்ணு வந்து எந்த படிக்கட்டுல வந்தது, எப்படி எப்படி மேலே ஏறி குதிச்சது எல்லாமே தெரியும்ல.
இல்ல, அதனாலதான் அடுத்த நாள் கலவரத்துல வந்து வேணும்னே கும்பல் உள்ள போய் எல்லா ஆதாரங்களையும் அடிச்சு நொறுக்கி எரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற
இதெல்லாமே EPS EPS போன்ற ஒரு தலைவர் அங்க போகாம இருந்திருந்தா இந்த கேஸை வந்து அவங்க ஈஸியா வந்து அந்த பள்ளி நிர்வாகத்து மேலேயோ இல்ல அதுல யாரோ ஒருத்தர் அவங்களே வந்து ஒரு ஒரு ஆள் ஆஜராக வச்சு அவங்க வந்து அதை கொண்டு போயிருப்பாங்க. இது அவரு ஹை ப்ரொஃபைல் ஆள், ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சரா இருந்திருக்காரு. அவர் எதுவுமே பண்ணலனாலும் நம்ம அப்படி நினைப்போம், அவர் எதுவுமே பண்ணல, அவர் போனாரு, யாரோ கூட இருந்தவன் ஒரு தவறு, ஏதோ ஒரு தவறு பண்ணி அந்த பொண்ணு இறந்து போச்சுன்னே வச்சுக்கோங்களேன். அந்த விஷயத்தை போய் அங்க சொல்ல முடியுமா? இந்த கேமரால யார் யாரெல்லாம் வந்தாங்க, சிசிடிவி கேமரால யார் யாரெல்லாம் வந்தாங்க போனாங்கன்றதெல்லாம் இப்போ அந்த கேஸ் இவரெல்லாம் வந்து ஆஜராகணும்ல, நீங்க எதுக்கு போனீங்க, அங்க என்ன நடந்தது, இவரெல்லாம் கேட்கணும்ல. சோ சைலேந்திர பாபு அவர்களும் அன்னைக்கு இருந்த கள்ளக்குறிச்சி காவல்துறையும் அன்னைக்கு இருந்த அதிகார மையம், அன்னைக்கே முதல்வர் வந்து கோவிட்ல ஹாஸ்பிட்டல் இருக்கார் அந்த அந்த டைம்.
ஆமா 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 ஆமா.
இந்த இந்த.